It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போ 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ 4 ஃபேமிலி வந்திருக்காங்க. ஸோ விஜய் வர்மா ஃபேமிலியும் வந்துட்டாங்க, அவங்க அம்மா. அதுக்கப்புறம் இப்போ எல்லா ஃபேமிலியும் அங்கங்கே அவங்கவுங்க வந்து வெளியே நடக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்டு மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா Archanaவோட அப்பா அம்மா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து நீ வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப பெருமைப்பட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அந்த பொம்மை டாஸ்கில் நீ பண்ண விஷயம் தான் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன் வந்து இவ அப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து ஒரு விஷயம் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. அந்த ஒரு விஷயம் மட்டும் வந்து ரொம்ப தப்பாக போனது என்ன அப்படின்னா, அந்த வாரம் வந்து நீங்கள் வந்து ஒரு கேங் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிட்டீங்க. பட் நீங்கள் வந்து எல்லாருமே நம்ம ஒரு கேங் அப்படின்னு சொல்லி சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணலை, பட் அதுவாக ஒரு கேங் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒரு கேங்குக்கும் கேங்குக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் சொல்கிறது நீங்கள் கேட்குறது, நீங்கள் எல்லாம் சொல்கிறது அவங்க கேட்குறது, அது எல்லாமே அப்படி டெலிபரேட்டாக வந்து தெரிஞ்சது. ஸோ அந்த ஒரு வாரம் மட்டும்தான் வந்து ரொம்ப நெகட்டிவாக போனது. பட் வந்து நீ நிறைய விஷயங்கள் பண்ணுறது எல்லாமே வந்து சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ நல்லா தான் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா வந்து செம்ம ஹாப்பியாக வந்து பார்த்திங்கன்னா Archana கிட்டே வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. தயவு செஞ்சு அல்லாத வீட்டுக்கு வரணும்னு சொல்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பாடல் பாடுறதை பற்றி வந்து சொன்னாங்க. ஸோ இந்த பாட்டு பாடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நீ பாடுற. அதே மாதிரி பூனி மாமாலாம் வந்து சொல்லியிருந்தாங்க, நீ பாட்டு பாடுறது வந்து அவ்வளோ சூப்பராக வந்து எல்லாருமே எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்ததுக்கு. ஸோ இன்றைக்கி I think 4 families தான் நினைக்கிறேன். விஜய் வர்மா, Archana, அதுக்கப்புறம் சரவண விக்ரம், அதுக்கப்புறமா வந்து இன்னொரு ஃபேமிலி. ஸோ டோட்டலாக வந்து பூர்ணிமா ஃபேமிலி. ஸோ இது அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 4 ஃபேமிலின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நாளைக்கு யார் வருவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.